puratchitamilar நேயர்களுக்கு வணக்கம். புரட்சி தமிழரோட எழுச்சி பயணத்துல இன்னைக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ளக்கூடிய பகுதியை பத்தி தான் பார்க்க போறோம். ராணிப்பேட்டை மாவட்டத்தோட முதன்மையான நகரம் தான் ஆற்காடு. அத்தி மரங்களுக்கு ஆர் அப்படின்னு பேர் வேண்டாம், அந்த ஆர் மரங்கள் செறிந்த காடு போல இருந்ததால ஆற்காடு அப்படின்னு பேர் வந்ததா சொல்றாங்க. ஆலமரங்கள் அதிகமா இருந்த காரணத்தினால ஆல்காடு அப்படின்ற பேரே ஆற்காடு அப்படின்னு பேச்சு வழக்குல மாறிடுச்சாம். பாலாற்றோட கரையில ஆறு மற்றும் காடு ரெண்டையும் சேர்த்து ஆற்காடு அப்படின்னு பேர் வந்ததா இன்னொரு கருத்தும் இருக்கு. ஆற்காடு நகர்ல இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாள் கோயில், டெல்லி கேட் இந்த மாதிரி புகழ்பெற்ற இடங்கள்லாம் இந்த இடத்துல இருக்கு. ஆங்கிலேயர்கள் இந்தியாவுல ஆட்சியை பிடிக்க தொடக்க புள்ளியா இருந்த இடங்கள்ல ஒண்ணுதான் ஆற்காடு நகரம். அதனால ஆற்காடு நகரத்துல இந்த வாயில அமைச்சு அதுக்கு டெல்லி கேட் அப்படின்னு ஆங்கிலேயர்கள் அந்த காலத்துல பேர் வச்சிருக்காங்க. ஆற்காடு நகரை சுத்தி இருக்கக்கூடிய பச்சைக்கல் மசூதி, ராஜா ராணி குளங்கள் இதெல்லாம் ரொம்பவே ஃபேமஸான ஒண்ணு. ஆற்காடு சட்டமன்ற தொகுதியோட முதன்மையான தொழில் விவசாயம்தான். ஆற்காடு கிச்சிலி சம்பா அரிசி இந்த தொகுதிக்கு பெருமை சேர்க்கக்கூடிய அரிசியோட ஒரு ரகம். அதே மாதிரி ஆற்காடுல மணமணக்கிற பிரியாணி பேர் போனது. இதே மாதிரி தான் மக்கன் பேடா அப்படின்ற ஒரு இனிப்பும் ஆற்காடுக்கு பெருமை சேர்க்குது. விவசாயம் தவிர நெசவு, பீடி சுத்துற தொழிலும் இங்க அதிகமா இருக்கு. ஆற்காடுல நெசவு மையம், நிலக்கடலை எண்ணெய் தொழிற்சாலை இதெல்லாம் அதிக அளவுல இருக்கு. ஆற்காடு நகரோட பக்கத்துல புதுப்பாடியில பாலாற்றின் குறுக்க ஒரு அணை கட்டப்பட்டிருக்கு. கர்நாடக மாநிலம் நந்திதுர்கம் மலையில தோன்றி சென்னை அருகே கல்பாக்கத்துல இருக்கக்கூடிய கடல்ல கலக்கிற ஆறு தான் பாலாறு. இந்த பாலாற்றோட குறுக்க கட்டப்பட்ட முதல் அணை ஆற்காடு பக்கத்துல இருக்கக்கூடிய புதுப்பாடி அணை தான். ஆற்காடு சட்டமன்ற தொகுதியில ஆற்காடு நகராட்சியோட 30 வார்டுகள்ல அமைஞ்சிருக்கு. விளம்பாக்கம், திமிரி பேரூராட்சிகள் 99 ஊராட்சிகளும் இதுல இருக்கு. ஆற்காடு சட்டமன்ற தொகுதியில சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில அவலூர் பகுதியில பாலாத்தோட குறுக்க இருக்கக்கூடிய தரைப்பாலம் வெள்ளத்துல அடிக்கடி மூழ்கிற காரணத்தினால இங்க ஆத்தோட குறுக்க மேம்பாலம் அமைக்கணும் அப்படின்னு அவலூர் கிராம மக்கள் வலியுறுத்திட்டு வராங்க. இந்த கோரிக்கையை வலியுறுத்தி அவலூர் கிராம மக்கள் போன 2024 மக்களவை தேர்தலில் புறக்கணிச்சது குறிப்பிடத்தக்கது. அரசு தொழில்நுட்ப கல்லூரி, அரசு கலைக்கல்லூரி, அரசு ITI இதெல்லாம் தேவை. ஆற்காடு பேருந்து நிலையத்தை விரிவாக்கம் செய்யணும். பாலாற்றுல கழிவுநீர் கலக்கப்படுறதையும் குப்பை கொட்டப்படுறதையும் தடுக்கணும். இந்த மாதிரி நிறைய கோரிக்கைகள் ஆற்காடு தொகுதியில இருக்கு. ஆற்காடு நகரத்துல நீர் தேங்குறது வழக்கம். இங்க இருக்கக்கூடிய கால்வாய்கள் பாசனத்துக்கும் மழைநீர் வடிகாலுக்கும் கழிவுநீர் வடிகாலுக்கும் பயன்படுது. இந்த கால்வாய்களை சில ஆக்கிரமிப்புகள் சிக்கியிருக்கு. இங்க இருக்கக்கூடிய 15 அடி அகலம் இருக்கக்கூடிய 3 கால்வாய்களையும் தூர்வார்னா நகரத்துல நீர் தேங்குறது குறையும் அப்படின்ற கோரிக்கை மக்கள் கிட்ட நெடுநாளாவே இருக்கு. ஆற்காடுல இருக்கக்கூடிய கால்வாய்கள் 30 வருஷம் பழமையான கால்வாய்கள். இப்ப இருக்கக்கூடிய மக்கள் பெருக்கத்துக்கு ஏற்ப புதிய கால்வாய் கட்டணும் அப்படின்ற கோரிக்கை அங்க இருக்க மக்கள் கிட்ட இருக்கு. இந்த மாதிரி பல கோரிக்கைகளை கிடப்பிலே போட்டிருக்க காரணத்தினாலதான் அதெல்லாம் கேட்டுட்டு இதுக்கு ஒரு விடிவு காலம் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக எடப்பாடியார் இந்த பகுதிக்கும் சுற்றுப்பயணம் மேற்கொள்றாரு.